குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம் என்ன? குலதெய்வம் குறித்து தெரியாதவர்கள் எவ்வாறு குலதெய்வத்தை அறிந்து வழிபடுவது?
இன்றைக்கு தன்னுடைய குலமே தெரியாதவர்கள் தான் அதிகம் பேர். தன்னுடைய குலமே தெரியாதவர்களுக்கு குலதெய்வம் தெரிவது என்பது தேவையற்ற ஒன்று. பூர்வீகம் எந்த கிராமம் அது தெரியாத நபர்கள் பல பேர் இருக்கிறார்கள். எந்த பூர்வீக கிராமமோ அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராம தேவதை தான் ஒருவருக்கு குலதெய்வமாக இருக்க முடியும். இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு விதத்தில் இந்த கிராமத்தோடு என்னுடைய குடும்பம், என்னுடைய குலம் சம்பந்தப்பட்டு இருக்கிறது. அந்த கிராமத்துக்கு தேவதையாக இந்த அம்மன் தான் வழிபடப்படுகிறாள். ஆகவே அதுதான் என்னுடைய குலதெய்வம். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லாமல் இப்போல்லாம் நீங்கள் நிறைய பிராமணர்களில் பார்த்து கேட்டிங்கன்னாக்கா உங்கள் குலதெய்வம் எதுன்னா திருப்பதி வெங்கடாஜலபதிம்பாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி யாருக்கும் குலதெய்வமாக இருக்க முடியாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது என் கிராமத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு தெய்வமாக இருக்க வேண்டும். என்னுடைய கிராமத்திலேயே ஒரு தெய்வம், அது என்னுடைய கிராம தேவதையாகவும் இருக்கணும். கிராமத்தை காக்கிற தேவதைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தேவதையாக இருக்கும். அது சிவாலயமாக இருக்க முடியாது. அது ஒரு சிவன் கோயிலாகவோ விஷ்ணு கோயிலாகவோ இருக்க முடியாது. அது எல்லா ஊர்லேயும் இருக்கும். அக்ரஹாரம் என்ற சொல்லுக்கே அந்த தெருவினுடைய ஒரு முனையில் விஷ்ணு கோயிலும் ஒரு முனையில் சிவாலயமும் இடையில மக்களும் வாழக்கூடிய பகுதிக்கு பெயர் தான் அக்ரஹாரம். அதனால் நமக்கே என்ன தெரியணும்னா அந்த ரெண்டு கோவிலில் இருக்கிற சாமியை நம்ம குலதெய்வம்னு சொல்ல மாட்டோம். ஆனால் அதே ஊரில் ஒரு கருப்பண்ணசாமி கோயில் இருக்கும். அந்த பிராமணர்களுக்கு அந்த கருப்பண்ணசாமி தான் குலதெய்வம். அந்த ஊரில் இருக்கிற சிவாலயம் இல்லை, அந்த ஊரில் இருக்கிற விஷ்ணு கோயில் இல்லை, அந்த விஷ்ணு சாமி இல்லை. அந்த ஊரில் கருப்பண்ணசாமி ஏதாவது ஒன்று ஃபேமஸாக இருக்கும். ஆயிரம் கருப்பண்ணசாமி பேரெல்லாம் இருக்குது. அந்த கிராம தேவதை என்று சொல்வதை எல்லா ஜாதிகளுக்கும் எது குலதெய்வமோ அதுதான் கிராம தேவதை. அதனால் அந்த கிராம தேவதை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு என்பதே கிராமத்தோடு நாம் சம் பிறந்த அல்லது முன்னோர்களோடு சம்பந்தப்பட்டு இருக்கிற அந்த கிராமத்தோடு தான் இருக்குது. இன்றைக்கி பல பேருக்கு தான் எந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் முன்னோர்கள்னு தெரியாது. சென்னை சென்னையில் நாற்பது வருஷமாக இருக்கேன், ஐம்பது வருஷமாக இருக்கேன், அல்லது அறுபது வருஷமாக இருக்கேன், ஏன் நூறு வருஷமாக கூட இருக்கேன். அதனால் எனக்கு சென்னை தான் தான். சென்னை எப்படி இருக்க முடியும் தனக்கு பூர்வீகமாக? சென்னை என்பதே வந்தேரிகளுடைய இடம். இந்த சென்னைக்குன்னு பூர்வீகம் யாராவது இருக்க முடியுமா? இந்த சென்னை மாநகரத்தின் பூர்வீக குடிமகன் இவர் அப்படின்னு யாரையாவது காட்ட முடியுமா? காட்ட முடியாது.
இந்த சென்னை என்பதே உருவாக்கப்பட்டதே இங்கே வந்து வியாபாரத்திற்கு வந்தவர்கள், வேலைக்கு வந்தவர்கள், பல கம்பெனிகள் உருவாக்கப்பட்ட போது அதில் எம்ப்ளாயீஸாக வந்தவர்கள், இப்படித்தான் இந்த ஊரே உருவாகியிருக்கு. அதில் இருக்கிறது என்ன இருந்தாலும் நூறு வருஷம் இருக்கலாம். இப்போ அதிகபட்சம் ஆங்கிலேயனுடைய வரவை வச்சுக்கிட்டால் கூட இப்போ ஏதோ ஒரு இரநூத்தம்பது முந்நூறு வருஷம் கணக்கு சொல்லி சென்னை டேன்னு ஒன்று கொண்டாடிட்டு இருக்கான்ல, அது இருக்கலாம். இந்த சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம அத்தனை பேருக்குமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கிராமத்தோடு சம்மந்தப்பட்டவர்கள். பூர்வீகம் ஒன்று உண்டு. அந்த பூர்வீகம் முதல்ல தெரியணும். அந்த பூர்வீகத்தினுடைய கிராம தேவதை எது என்று தெரிய வேண்டும். நம்ம முன்னோர்கள் அந்த கிராம தேவதையை ஏற்றுக்கொண்டு குலதெய்வமாக வழிபட்டார்களா என்பது தெரியணும். இவ்வளவும் தெரிஞ்சால் தான் அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு என்பது வருகிறது. இப்போ நான் ஏதோ ஒரு கோவிலுக்கு இஷ்ட தெய்வம், எனக்கு இஷ்ட தெய்வம் முருகன், அது குலதெய்வமாக இருக்க முடியாது. நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு, எந்த ஒரு தமிழனுக்கும் குலதெய்வமாக முருகன் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு கிராம தேவதையாக முருகன் எங்கேயுமே இல்லை. தம் தமிழர்களால் வழிபடக்கூடிய முருகப்பெருமான், தமிழர்களில் பெரும்பாலோருக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எந்த ஒரு கிராமத்திற்கும் தேவதை அல்ல. கிராமத்திற்கு தேவதைன்னா காளியாத்தா, மாரியாத்தா, சொடலமாடன், அந்த பேர்களை பார்த்தாலே தெரியும். நான் தமிழில் ஒரு புக்கை எழுதியிருக்கேன், கிராம தேவதை கோவில்கள், தமிழகத்தில் உள்ள கிராம தேவதை கோவில்கள். இந்த கிராம தேவதைகள் எல்லாமே நம்ம முன்னோர்களோடு சம்பந்தப்பட்டது என்பதற்கு அந்த கிராம தேவதை வரலாறே சான்று. அது யாரோ அந்த கிராமத்தில் வாழ்ந்த ஒரு பெண்மணி அந்த கிராமத்துக்காக செஞ்ச ஒரு தியாகத்திற்காக அவ வழிபடப்படுவா. அப்போ மதுரை வீரன் யார்? மதுரை வீரன் ஒரு கிராம தேவதை இருக்கு மதுரையை சுற்றி அந்த கிராமத்து பகுதிகளுக்கு. நிறைய ஊரில் மதுரை வீரன் கோயில் இருக்கும், கருப்பண்ணசாமி கோயில் இருக்கும். அதெல்லாம் எதனால் வருதுன்னா அந்த மக்களோடு சம்மந்தப்பட்டு வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்டு இருக்கிற அந்த முன்னோர்களில் ஒருவனையே கிராம தேவதையாக குலதெய்வமாக அவர்கள் உயர்த்தி இருக்கிறார்கள். அதுதான் குலதெய்வம். அது இல்லாமல் நான் எனக்கு வந்து இவர் வெங்கடேஸ்வர பெருமாள், சுவாமிமலை, வைத்தீஸ்வரன் கோயில் இப்படி சொல்கிறதெல்லாம் ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு வருஷத்துக்குள்ளே வந்து இருக்கிற ஒன்றும் புரியாத குழப்பத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அந்த தெய்வங்களெல்லாம் நம்முடைய இஷ்ட தெய்வங்களாக இருக்கலாம், அல்லது பிராபல்யம் அடைந்த காரணத்தினால நானும் போக தொடங்கி இருக்கலாம். எனக்கு அது இஷ்ட தெய்வம் கூட இல்லை சார், திருப்பதிக்கு போகிறேன், எனக்கு இஷ்ட தெய்வமா வெங்கடாச்சலபதி இல்லை. திருப்பதிக்கு போகணும் திருப்பதிக்கு போகணும் நிறைய பேர் கிளம்புறானுங்க, நானும் போகணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். எங்கள் வீட்லேயும் சொல்கிறாங்க இந்த வருஷம் திருப்பதி போய்ட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி தான் இப்போ திருப்பதி பிராபல்யம். அது மற்றபடி அது தெய்வம் தான் உயர்ந்தது, உலகத்திலேயே உயர்ந்த தெய்வம் அது அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டா திருப்பதிக்கு போகிறோம் கிடையாது. இன்னொன்று, அப்படியே உலகத்திலேயே உயர்ந்த தெய்வமாக அது இருந்தாலும் அது என்னுடைய குலதெய்வமாக ஆக முடியாது. அதனால் முதல் பாயிண்ட், குலதெய்வம் என்பது என்னுடைய கிராமம், பூர்வீகம், முன்னோர்கள் வாழ்ந்த மண், அதோடு சம்பந்தப்பட்ட ஒரு சாமி, மண் சாமி, அந்த மண்ணுக்குரிய சாமி. அந்த சாமி எதுவானாலும் இருக்கலாம், பெண் தெய்வமாக இருக்கலாம், ஆண் தெய்வமாக இருக்கலாம், முக்கால்வாசி பெண் தெய்வங்கள். அந்த சாமி, அதைத்தான் நான் குலதெய்வம் என்று சொல்ல வேண்டும். அப்படி அந்த குலதெய்வ வழிபாடு, குலதெய்வங்கிறதே ஏதோ ஒரு ஸ்டேஜில் தெரியாமலே போயிடுத்துன்னா முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளோதான். இப்பெல்லாம் சில பேர் சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள், குலதெய்வம் தன்னை காட்டி கொடுக்கும். எனக்கு குலதெய்வம்னு என்னன்னு தெரியல, என்ன பண்ணுறது? ஏன்னா அவனுக்கு என்னன்னா அந்த ஜோசியம் என்ன சொல்கிறான், இது இந்த கேள்வியெல்லாம் ஏன் வருது, கொஞ்சம் விவரமாக இருந்தாலும் வச்சுங்க அதை. இந்த கேள்வியெல்லாம் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த குலதெய்வத்தை பற்றிய கேள்வியே என்னைக்கிட எழுந்ததுன்னு நான் பார்த்தேன். எவனுக்கே எவனோ ஜாதகத்தை தூக்கிட்டு போகிறான், என் பொண்ணு கல்யாணம் இல்லை, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, எங்கள் குடும்பத்தில் இந்த கஷ்டம் ரொம்ப வருஷமாக இருக்குது, இந்த பிரச்சனை, இது எதனால், இதை கண்டுபிடிங்க, இதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டுங்களா? அவன் உடனே சொல்கிறான், உங்கள் முன்னோர்களில் ஒருத்தன் பாம்பை கொன்னுட்டான், உங்கள் முன்னோர்களில் ஒருத்தன் பொம்பளையை கொன்னுட்டான், ஏதோ ஒன்று சொல்லி அதனால அந்த சாபம் வந்துகிட்ருக்கு. இதுக்கு தீர்வுன்னா ஒன்றே ஒன்று தான், உங்கள் குலதெய்வத்துக்கு நீ கோயிலுக்கு போய் சாமி கும்பிடு, கடா வெட்டு, ஏதோ ஒன்று சொல்கிறான். அந்த ஜோசியனே இல்லாமல் போயிட்டான். நான் ஜோசியனே இல்லை, அவன் அப்படி இல்லைன்னா ஒரு பய குலதெய்வத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டான். குலதெய்வத்தை பற்றி நான் ஏன் கவலைப்படுறேன்? பரிகாரத்திற்காக நான் ஒரு ஜோசியனிடம் போகிற போது அவன் சொல்கிறான் குலதெய்வத்தை தேடி போனேன், அப்போ குலதெய்வம் எனக்கு எதுன்னு தெரியாதுங்களேங்கிறான். உடனே அவன் சொல்கிறான் குலதெய்வம் தன்னை காட்டி கொடுக்கும். ஒரு கல் குலதெய்வம் காட்டி கொடுக்கலாம், காட்டி கொடுக்காமலும் இருக்கலாம், அல்லது காட்டி கொடுக்கறது யார் மூலமாக காட்டி கொடுக்கும், எப்படி காட்டி கொடுக்கும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக குலதெய்வம் என்பது என்ன, அதில் நமக்கு ஒரு தெளிவு இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். என்னுடைய முன்னோர்கள் வாழ்ந்த மண், அதாவது நான் இப்போ அந்த மண்ணில் வாழலைன்னு அர்த்தம். நான் முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணுன்னு எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த மண்ணில் இன்றைக்கி நானும் எங்கள் அப்பாவோ கூட இல்லை, எங்கள் அப்பாவும் மைக்ரேட் ஆகிட்டார், எங்கள் தாத்தாவே கூட மைக்ரேட் ஆகி வந்திருக்கலாம். அந்த மாதிரி அந்த கிராமம், அந்த கிராமத்தில் உள்ள அத்தனை ஜனங்களுக்கும் எது பொதுவான கிராம தேவதையோ அதுதான் அந்த ஊரில் உள்ள அத்தனை குடும்பங்களுக்கும் குலதெய்வம். எங்கள் கிராமத்திலே எங்கள் பக்கத்து வீட்டுக்காரருக்கு வேற குலதெய்வம், எனக்கு வேற குலதெய்வம் கிடையாது. அந்த கிராமத்தில் வாழறவங்களாக இருந்தால் அவங்க எல்லாருக்கும் ஒரே குலதெய்வம் தான். அந்த குலங்களை காக்க வந்த தெய்வம் அதுதானே குலதெய்வம். அந்த குலங்களை காக்க வந்ததுன்னா ஒட்டுமொத்தமாக அந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை குலங்களையும் காக்க வந்த தெய்வமாக தான் அது இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு கதை வரலாறு இருக்கும், இந்த காத்ததுக்கோ காப்பாற்றுறதுக்கோ. அந்த தெய்வத்தை தான் குலதெய்வம்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஜோசியர்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, உன் பொண்ணு கல்யாணம் ஆகணும்னா நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு போய் அதை செஞ்சுட்டு வாங்க, நேர்த்திக்கடன் செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கிறான். அதனால தேடுறான். எல்லாருமே குலதெய்வத்தை தேடுறதுக்கு காரணம் குலதெய்வத்தின் மேலே உள்ள பக்தியினால் அல்ல.
அல்லது குலதெய்வம் தான் நம்மளை காப்பாற்ற போகுதுங்கிறதுலையும் இல்லை. எவனோ சொல்லிவிட்டான், இதுக்கு மேலே என்னால் மனசில் போட்டு உழஞ்சுண்டு இருக்க முடியாது, அதனால நான் குலதெய்வத்தை தேடுறேன். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த குலதெய்வம் இதெல்லாம் எது அதிகமாக சமீப காலத்தில் பெருக்கி இருக்கிறதுன்னா இந்த தமிழ் டிவி சேனல்ஸில் வரக்கூடிய சீரியல்ஸு தான். ஆனால் அதில் எல்லாத்துலேயும் என்ன ஒரு நன்மை வந்திருக்குன்னா, எல்லாருக்குமே இந்த குலதெய்வம், பரிகாரம், கிராமம், நம்மூர், இந்த எண்ணங்கள் எல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இதில் நடந்த நன்மை.